கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏன் இயேசுவின் இரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்ல சொல்கிறான்னா, அதில் ஒரு வல்லமை இருக்கிறது. வேதம் சொல்கிறது, பாவம் செய்கிற ஆத்மா சாகும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த பாவத்தை போக்கும்படியாகவும் தேவனும் மனிதனும் பிளவுபட்டிருந்த அந்த ஐக்கியத்தை மறுபடியும் ஒன்று சேர்க்கும்படியாகவும் தேவாதி தேவன் மனு அவதாரம் எடுத்து வந்து நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தம் அதனுடைய வல்லமை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இரத்தம் என்ன செய்திருக்கிறது என்றால், நம்முடைய பாவங்களை நீக்கி இருக்கிறது, நம்முடைய நோய்களை சுகமாக்குகிறது, தரித்திரத்தை நீக்குகிறது, தலைமுறை சாபத்தை தொலைக்கிறது. நீங்கள் இந்த இயேசுவின் இரத்தம் ஜெயம் அப்படின்னு சொல்லும்போது உங்களை அழிக்க நினைக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் நீங்கள் உச்சரிக்கும்போது, இயேசுவின் இரத்தத்தை நீங்கள் உச்சரிக்கும்போது விசுவாசத்தோடு நிச்சயமாகவே அது விலகுவதை நீங்கள் ஆவியிலே காணலாம். ஆகவே இந்த ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும்போது நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லா எல்லா வல்லமையும் பிசாசை ஜெயித்த இரத்தம், நம்மை பரிசுத்தமாக்குகிற இரத்தம், நம்மை கழுவுகிற இரத்தம், தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு சொந்தக்காரனாக மாற்றும்படியாக சிந்தப்பட்ட இரத்தம் இது. ஆகவே இதை விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கையிடுங்கள். கர்த்தர் தருகிற சிலுவையின் ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்து எனக்கு ஜீவன், இயேசுவின் இரத்தம் ஜெயம். அக்கிரமத்தை மன்னித்தருளும், இயேசுவின் இரத்தம் ஜெயம். பகையை சிலுவையினால் கொன்ற இயேசுவின் இரத்தம் ஜெயம். மென்மேலும் ஆசீர்வதிப்பார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். துக்கங்களை சுமந்தார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். என் ஜீவனின் பலனானவர், இயேசுவின் இரத்தம் ஜெயம். காயங்களை கட்டுகிறார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். பலன் கொடுப்பார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். கர்த்தர் விடுவிப்பார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். இக்கட்டுகளிலிருந்து விடுவித்தார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரண பரியந்தம் நடத்துவார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். என் சிறையிருப்பை மாற்றினார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஜீவனை தப்புவிக்கிறார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். நமக்காக யுத்தம் பண்ணுவார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை விலக்கினார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஆத்துமாவை குணமாக்கும் இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஆவிகளை வார்த்தையினாலே துரத்திய இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கு தீமையை சரி கட்டுவார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை மிதித்து போடுவார், இயேசுவின் இரத்தம் ஜெயம்.